எதுக்காக பயப்படணும்? அது பூச்சாண்டியா இருந்தா நான் பயப்படுவேன், அது திருடனா இருந்தா நான் பயப்படுவேன். பக்தனா இல்லாம நான் வந்து ஒரு வேஷதாரியா இருந்தா கடவுளை பார்த்து பயப்படுவேன். ஸோ திராவிடம்ங்கிற சொல்ல பார்த்து எதுக்கு நான் பயப்படணும்? தமிழகத்துல தான் உட்காந்து குப்பை கொட்டுறீங்க, கும்மிடி பூண்டியை தாண்ட முடியாது. தடால இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்பெனியும் உங்களால சென்னைக்குள்ள கொண்டு வர முடியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள்ல ரெண்டு பேர் என்கவுண்டர்ல செத்து போயிடுறாங்க. செந்தில் பாலாஜி ஐயாவுக்கு வந்து திடீர்னு இதய நோய் வந்துருது. திமுகவுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தம் இருந்ததே இல்லை என்னை பொறுத்தவரைக்கும். இதுல அவங்க ஜனநாயக ரீதியா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. வாய்ப்பே இல்லை.
கள்ளச்சாராய மரணத்துல ஜனநாயக முறையில தானே?
வாயை அடைக்கிறதுக்காக பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து நிவாரணம் இல்லை. இன்னைக்கு நேற்றுக்குன்னு இல்லை. வாயை அடைப்பதற்கான வேலை என்னவோ அது திமுக ஒழுங்கா பண்ணிடும். ஒரு இடத்துல இவங்க விளக்கு அடிச்சு காட்டுறாங்க அப்படின்னா அவங்க இருள்ல என்ன மறைக்கிறாங்கன்னு தான் நம்ம எப்போதுமே பார்க்கணும். தொண்ணூறு சதவிகிதம் அதிமுக பிஜேபிக்கான கூட்டணி வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா அதிமுக தவெக விசிகா அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைஞ்சால் கூட அது வந்து திமுகவுக்கு பெரிய பலவீனமாக தான் இருக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் திராவிடம் என்ற சொல்லை பார்த்தாலே சிலர் வந்து பயப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
எதுக்காக பயப்படணும்? அது பூச்சாண்டியா இருந்தால் நான் பயப்படுவேன், அது திருடனாக இருந்தால் நான் பயப்படுவேன், அது மொல்ல மாதிரித்தனம் செய்கிற ஒரு விஷயமா இருந்தால் நான் பயப்படுவேன். இல்லைன்னா எதுக்கு பயப்படுவேன்? நான் பக்தனா இல்லாமல் நான் வந்து ஒரு வேஷதாரியாக இருந்தால் கடவுளை பார்த்து பயப்படுவேன். ஸோ திராவிடம்ங்கிற சொல்ல பார்த்து எதுக்கு நான் பயப்படணும்? முதல்ல இந்த திராவிடம்ங்கிற சொல்லே ரொம்ப தவறான ஒரு விஷயம். பல பெரிய அறிஞர்கள்லாம் பேசிட்டாங்க, நாம் பேசி ஒன்றும் இல்லை. தமிழகத்தில் தான் உட்காந்து குப்பை கொட்டுறீங்க, கும்மிடி பூண்டியை தாண்ட முடியாது. தடால இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்பெனியும் உங்களால் சென்னைக்குள்ளே கொண்டு வர முடியாது. அப்படின்னும் போது இதில் க கன்னடம் மலையாளம் எல்லாம் சேர்ந்தது தான் திராவிடம், நாங்கள் எல்லாத்துக்கும் தலைவர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு மறை கழண்ட ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவர் பண்ணட்டும், பார்க்கலாம்.
அளவு கடந்த ஜனநாயகத்தை நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அது மக்களே உங்ககிட்ட சொல்றாங்களாம், நீங்க அளவு கடந்த ஜனநாயக முறையில நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளில் ரெண்டு பேர் என்கவுண்டரில் செத்து போயிடுறாங்க. அதற்கு பிறகு நடந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. செந்தில் பாலாஜி ஐயாவுக்கு வந்து திடீர்னு இதய நோய் வந்துடுது. ராஜீவ்காந்தியை கொன்னவங்களை வந்து கட்டி பிடிச்சி, இதெல்லாம் ஜனநாயகம் இல்லை. இதெல்லாம் வந்து கையாலாகாதத்தனம் அல்லது இயலாமை அல்லது இதை செஞ்சால் தான் எனக்கு வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமை. திமுகவுக்கும் ஜனநாயகத்துக்கும் சம்பந்தம் இருந்ததே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். எந்த ஒரு கட்டத்திலையுமே எதுல வேணாலும் எடுத்துக்கோங்க, இதுல அவங்க ஜனநாயக ரீதியா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க, வாய்ப்பே இல்லை.
கள்ளச்சாராய மரணத்துல ஜனநாயக முறையில தானே குடிச்சு இறந்தவங்களும் கொடுத்தாங்க, காய்ச்சினவங்களும் கொடுத்தாங்க.
ரெண்டு வாட்டி கொடுத்துட்டாங்க, முதல்ல வேற இடத்துல, அப்புறம் கலசு. சி வாயை அடைக்கிறதுக்காக பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து நிவாரணம் இல்லை. அது வந்து அந்த ரணத்தை போக்குவதற்காக, ரணத்தை வலி இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காக. அப்படித்தான் அவங்க வந்து எப்போதுமே பண்ணுவாங்க. இன்னைக்கு நேற்றுக்குன்னு இல்லை, வாயை அடைப்பதற்கான வேலை என்னவோ அது திமுக ஒழுங்காக பண்ணிடும். அப்படித்தான் கள்ளக்குறிச்சியில் பண்ணுச்சு. இல்லைன்னா யார் போய் தேவையில்லாமல் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க? ஸோ இவங்களை இவங்களோட எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே நான் பலமுறை உங்கள் இதில் கூட சொல்லியிருப்பேன். ஒரு இடத்துல இவங்க விளக்கு அடித்து காட்டுறாங்க அப்படின்னா அவங்க இருளில் என்ன மறைக்கிறாங்கன்னு தான் நம்ம எப்போதுமே பார்க்கணும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற முறை என்பது பாஜகவிற்கே ஆபத்தாக முடியும் அப்படின்னு கூட ஸ்டாலின் சொல்றார்.
தப்பே இல்லையே. ஒரு தேர்தல்னா அப்படி தான் இருக்கணும், அதுதான் ஜனநாயகம். ஒரு தேர்தல்னு சொன்னால் அது எனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாதான் தப்பே ஒழிய, பொதுவில் வைத்து விட்டு நானும் சிரமப்படலாம் நீங்களும் சிரமப்படலாம்னு வைக்கிறது தான் ஜனநாயகம். அதில் எந்த தப்பும் இல்லையே. ஸோ பிஜேபிக்கு அது எதிராக நடக்குமா அப்படின்னு கேட்டால், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திட்டாருங்கிறதுக்காக யாரும் இவருக்கு ஓட்டு போட போகிறதில்லை, ஓட்டு போட போகிறதில்லை. ஆனால் ஒரு ஒரு ஓட்டுக்காக ரெண்டு முறை நான் வரும்போது, மூணு முறை நான் வரும்போது எனக்கு அது சிரமம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதில் பார்க்க வேண்டிய விஷயம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து சொல்கிறார், என்டிஏ கூட்டணி தான் இங்க ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பார்க்கலாம்? பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியா அமைவதற்கான வாய்ப்புகள்
வாய்ப்பு இல்லைங்க. தொண்ணூறு சதவிகிதம் அதிமுக பிஜேபிக்கான கூட்டணி வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நாம் யாரும் தடுக்கலை, அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் யாரும் தடுக்கலை, வேண்டலை, கத்தி கத்தி அழுகலை, குத்திக்கலை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. தேவையில்லாம வாயையும் முடிக்கல, தேவையில்லாம உணரவும் இல்லை. அதனால் அந்த குழப்பம் எனக்கு இல்லவே இல்லை. ஆனால் அதிமுக தவெக விசிகா அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைஞ்சால் கூட அது வந்து திமுகவுக்கு பெரிய பலவீனமாக தான் இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you.